Yes, welcome to Madurai S S C Officers Academy. நான் உங்கள் சுதர்ஷன். ஸோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ ஒரு TNUSRB, அதாவது எஸ்ஐ மற்றும் பிசி படிக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு. ஓகேங்களா? இது கண்டிப்பாக எஸ்ஐ மற்றும் பிசி படிக்கிற மாணவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ சில மாணவர்கள் வந்து நேற்று எஸ்ஐ எக்ஸாம் நேற்று தான் முடிஞ்சிச்சு. ஸோ எக்ஸாம் முடித்தோடனே இன்றைக்கி நிறையா மாணவர்கள் என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. அவங்க கேட்ட சஜஷன்ஸ்க்கெலாம் நான் ஆன்சர் பண்ணேன். ஸோ அப்போ தான் சரி அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மாணவர்களுக்குமே இதை வந்து ஒரு விழிப்புணர்வாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஆடியோ வீடியோ கிளியராக இருந்தால் ஒரு லைக் மட்டும் போடுங்க. எஸ். ஸோ மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், பிரதர்ஸ் யாராக இருந்தாலும் இப்போ TNUSRB SI exam எழுதியிருப்பாங்க, ஸோ பிசி எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். ஸோ கம்பேரிட்டிவ்லி TNUSRB எஸ்ஐயும் ஓட பிசியோட இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து இப்போ கரண்ட்டில் ஓப்பனில் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாணவர்களுக்கு மிகவும் ஒரு அருமையான வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம் தான். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் அதை பற்றி டீட்டெயிலாக போட்டிருக்கோம். எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாமுக்கோட குவாலிஃபிகேஷன் என்ன. ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த குவாலிஃபிகேஷனாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இப்போலேருந்து எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஒரு த்ரீ மந்த்ஸில் நீங்கள் கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி ரீசனிங் படிச்சிருப்பீங்க, மேக்ஸ் படிச்சிருப்பீங்க, ஜிஎஸ் நல்லாவே படிச்சிருப்பீங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி நம்ம தமிழ்நாட்டு எஸ்ஐபிசி எக்ஸாமோட இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ எஸ்ஐபிசி படிக்கிற மாணவர்கள் ரொம்ப ஈஸியாகவே இந்த எக்ஸாம்ஸ் கிராக் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் மட்டும் என்னன்னு சொல்கிறேன். அது நீங்களாம் எலிஜிபிள் இருந்தால் இப்போவே நீங்கள் இதுக்கு அப்ளிகேஷன்ஸ் அப்ளை பண்ணிட்டு உங்கள் ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் இந்த மந்த் எண்டு வரைக்கும் இருக்குது, ஓப்பனிங்கில் தான் இருக்குது. முக்கியமாக ஓபிசி சர்டிஃபிகேட். ஓகேங்களா? ஸோ இதுக்கான டீட்டெயில் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருப்பேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்த டயத்துலேயே போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் வேகன்சி இருக்குது. இதில் முக்கியமாக C I S F, Central Industrial Security Force அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் பதினாலாயிரம் மேற்கொண்ட வேகன்சி இருக்குது. நம்ம தமிழ் மாணவர்கள் அதிகமாக போக இதில் என்னென்ன போஸ்ட் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த சிஐஎஸ்எஃப்ல தான் நம்ம தமிழ் மாணவர்கள் அதிகமாக போக விரும்புவாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இதில் வந்து பார்டரில் இல்லாமல் நம்ம ஸ்டேட்குள்ளேயும் வேக்கன்சிஸ் இருக்குது. அதாவது ஏர்போர்ட்டில், ஹார்பரில், இண்டஸ்ட்ரீஸில். ஸோ இந்த தடவை வந்து சிஎஸ்எஃப்ல அதிகமாக வேலைகளை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதுபடி நிறையா வேக்கன்சிஸும் வந்திருக்கு. இது போக பர்சனல் செக்ரட்டரிஸ் இந்த மாதிரிலாம் சிஎஸ்எஃப்ல அப்டேட் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் டிஃப்ரெண்ட் வேக்கன்சிஸ் இருக்குது. B S F, C S F, C R P F, S S B, I T B P, A R and S S F, N C P. So இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இது முக்கியமாக நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் இதில் நீ பார்க்கணும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் எயிட்டீனில் கண்டிப்பாக பதினெட்டு வயசு மேலே தான் இருப்பீங்க. நீங்கள் already S I P C exam prepare பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இருபத்தி மூணு வயசு இருக்குது எல்லாருமே அப்ளை பண்ணால். இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா ரிலாக்ஸேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் five years relaxation, ex service மேனுக்கு three years relaxation இருக்குது. ஸோ ஆஃப்டர் மிலிட்ரி சர்வீஸில் முக்கியமாக உங்கள் ஏஜ் குவாலிஃபிகேஷன் மட்டும் நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா தைரியமாக உங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ பிசிக்கு உள்ள ஹைட்டு தான் இதுலையும். ஸோ ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ ஃபீமேலாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி செவன் இருந்தாலே போதும். ஃபிசிக்கல் வந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸில் ரன் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கல்லாம் நீங்கள் ஆஃப்டர் தான் தாராளமாக நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு எஸ்ஐ மாணவர், பிசி மாணவர்கள் ஆல்ரெடி நீங்கள் தயாராக தான் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பான முறையில் நீங்கள் ஒரு நல்ல அட்டம்ப்ட் வந்து எஸ்ஐ எக்ஸாம்ஸ்லேயோ பிசி எக்ஸாம்ஸ்லேயோ கொடுத்துருந்தாலும் கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள். முக்கியமாக ஓபிசி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதுக்கு இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு வேணும். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஏஜ் குவாலிஃபிகேஷன் இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ சப்போஸ் உங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிட்டு தான் ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதோட சிலபஸ் என்ன அப்படிங்கிற சொல்கிறேன். கண்டிப்பான முறையில் ஈஸியாக கிராக் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும் போகணும் அப்படிங்கிறதுக்காக முக்கியமாக இன்றைக்கி எடுத்து லைவ் போகிறேன். ஸோ நேற்று எழுதின எஸ்ஐ எக்ஸாம்ஸ் வந்து நிறைய மாணவர்கள் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் பிரதர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இந்த எதுக்காக கம்பேரிட்டிவ்லாக ரெண்டு பேட்டர்ன் பண்ணும்போது நீங்கள் ரீசனிங் தாராளமாக ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ பிசியாக இருக்கட்டும், எஸ்சியாக இருக்கட்டும், ரீசனிங் படிச்சிருப்பீங்க. ஸோ அதே தான் வரும். ப்ளஸ் மேக்ஸும் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக படிக்கணும் மேக்ஸ். ஓகேங்களா? இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடி வந்து நிறையா அகாடமிக்கில் வந்து எப்படி கொண்டு போகிறாங்கன்னா டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஒரு சீரிஸ் மாதிரி கொண்டு போகிறாங்க. இது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி ஓஎம்ஆர்லேயோ இதுலேயோ கண்டக்ட் பண்ணல. இது வந்து online exam. So test batch அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிட்டு எங்கேனாலும் வாங்குங்க. ஸோ டெஸ்ட் சீரிஸ் நீங்கள் ஆன்லைனில் தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு எஸ்எஸ்சி ஜிடிக்கு அப்படின்னு தனியாக ஒரு டெலிகிராம் சேனல் வச்சுருக்கோம். அதோட லிங்க் பயோவில் இருக்கும். மறக்காமல் எஸ்எஸ்சி ஜிடிக்குன்னு தனியாக ஒரு சேனல் இருக்குது. டெலிகிராம் அஃபிஷியல் டெலிகிராம் சேனல் தனியாக இருக்குது. ஸோ நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நம்ம எஸ்எஸ்சி ஜிடியோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு ப்ராப்பர் கைடன்ஸும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடியில் ஒரு நல்ல ஆஃபீஸர் ஆகிற என்னோடய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் உங்கள் முடிஞ்சாலும் இப்போ இருந்து நீங்கள் அப்ளை பண்ணாலும் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிடலாம். நீங்கள் போயிட்டு விஏஓ இல்லை தாசில்தாரை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்கம் வாங்கிடலாம், இன்கம் வச்சு ஓபிசி வாங்கிடலாம். அப்படி இல்லாட்டினாலும் முடிஞ்சாலும் யூஆர்லேயாவது அப்ளை பண்ணி நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதுங்க. ஏன்னா கட் ஆஃப் வந்து நம்ம தமிழ்நாட்டு கட் ஆஃப் படி ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தாராளமாக எஸ்எஸ்சி பிசி படித்த மாணவர்கள்லாம் நிறைய பேர் இந்த ஜிடியில் கிளியர் பண்ணிட்டு இன்றைக்கி வேலையில் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த அவேர்னஸ் வந்து எல்லாத்துக்கும் போகணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். ஸோ மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ சிலபஸ் ஆல்ரெடி நீங்கள் படித்த ரீசனிங் மேக்ஸ் தான். ஜிஎஸ் வந்து நீங்கள் படித்ததே ஏன்னா ஸ்டாட்டிக் ஜிகே மட்டும் எக்ஸ்ட்ரா படித்தா போதும். ஸோ இதில் கட் ஆஃபும் ரொம்ப ஆவரேஜாக தான் வரும். நீங்கள் இதில் ஒரு கரெக்டாக ஒரு forty question forty five questions போட்டாலே தாராளமாக எக்ஸாம் ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போக இது இருபத்தஞ்சாயிரம் வேக்கன்சி தான் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ இன்க்ரீஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதில் லாஸ்ட்டாக இந்த ஆர்பிஎஃபோட வேக்கன்சிஸ், ஆர்பிஎஃப் வந்து எஸ்எஸ்சி தான் கண்டக்ட் பண்ண போகுது அப்படின்ட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வேக்கன்சிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேக்கன்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் டு ஃபிஃப்டி தௌசண்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஜிடியை பற்றி நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் போ ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் நம்மகிட்ட கேட்கலாம். ஓகேங்களா? Yes, thank you to all. மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.